ICICI Bank இந்தியாவில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் செக்டர் பேங்க்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மல்டிநேஷ்னல் பேங்க்காக வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா மும்பை, பட் ரிஜிஸ்டர்ட் ஆஃபீஸ் வந்து வடோரா. இவங்க வந்து பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் சர்வீஸை கார்ப்பரேட்டாகவும் ரீட்டைல் கஸ்டமர்ஸையும் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க formerly Industrial Credit and Investment Corporation of India அப்படின்ற ஒரு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனாக இயங்கிக்கிட்டு இருந்தாங்க. கம்பெனி வந்து இப்போ ப்ரைவேட்டாக இருக்குது. அது இண்டஸ்ட்ரி வந்து ஃபினான்ஷியல் சர்வீசஸாக இவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க. ப்ளஸ் இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஜனவரி ஒன்றாந்தேதி தான் இதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மும்பையில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, சாரி, குஜராத்தில் ஸ்டார்ட் பண்ணி மும்பையில் கார்ப்பரேட் ஆஃபீஸாக வச்சுருக்காங்க. இப்போ வந்து அறுநூற்றி ஆறாயிரத்தி அறநூற்றி பதிமூணு லொக்கேஷன்ஸில் இவங்க இருக்காங்க. வேர்ல்டு வைடு ஏரியாஸ் கவர் பண்ணுறாங்க. இவங்களோட சேர்மன் வந்து பிரதீப் குமார் சின்ஹா. அதே மாதிரி இவங்களோட ரெவன்யூ வந்து ரெண்டரை லட்சம் கோடி. ஆப் நெட் இன்கம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோராயிரம் கோடி ஐசிஐசிஐ பேங்க்கோட நெட் இன்கம். இவங்களோட டோட்டல் அசட்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தோரு கோடி டோட்டல் அசட்ஸ் இருக்குது. இவங்களோட நம்பர் ஆஃப் எம்ப்ளாயீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு as on two thousand twenty five படி இவங்கள்ட்ட இருக்காங்க. இவங்களோட subsidiary companies I C I C I Prudential Life Insurance, I C I C I Mutual Fund and I C I C I Lombard Insurance, இது மாதிரி ஹோம் ஃபினான்ஸ் கம்பெனி, இது எல்லாமே இவங்களோட சப்சிடரி கம்பெனிஸ் தான்.